இங்கே பாருங்கள், இன்றைக்கி நாம் வந்து நார்த் இந்தியாவில் ஒரு விருந்து, அதாவது வந்து எல்லா குடும்பமெல்லாம் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு விருந்து எப்படி செய்கிறாங்க, எப்படி சாப்பிட்றாங்கங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய, அதாவது 3-4 குடும்பம் சேர்ந்து அவங்க வீட்டில் மாதத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. அதுவும் இன்றைக்கி ஸ்பெஷல் ஐட்டம். அது பேர் என்னென்னா தவா சாப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அது செஞ்சிட்ருக்காங்க. அந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அதுக்கு பேர் தான் வந்து சாப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இதை தான் வந்து நம்ம உதிர்த்தி விட்டு இதில் இந்த தவா சாப்படி அந்த குழம்பு ஊற்றி சாப்பிடணும். இப்போ அந்த குழம்பு செய்கிறாங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு எல்லா காய்கறியும் போட்டு செய்யணும். இது ரெசிபி வந்து நான் ஃப்ரீ டைமில் உங்களுக்கு எடுக்கும்போது எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் வந்து இருக்க எல்லா பெண்களும் வந்து எல்லா வேலையும் செய்வாங்க. செஞ்சு தான் வந்து இந்த விருந்தே நடக்கும். அதுவும் இந்த குளிர்காலத்தில் இது சாப்பிட்றக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வயிறும் நிரஞ்சிரும். ஒரு 2 சாப்பிட்டாவே போதும், ஃபுல்லாக வயிறு நிரம்பிரும். இங்கெல்லாம் வந்து குளிர்காலம் வந்துட்டாவே எல்லாமே வந்து பச்சை காய்கறிகள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். காய்கறி எல்லாமே அதெல்லாம் போட்டு மாதத்துல ஒரு 2 நாளாவது எல்லா குடும்பமெல்லாம் சேர்ந்து வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டோம். இது வந்து மிளகா வந்து ஸ்டஃப் பண்ணி வச்ச மிளகா. இது வந்து செய்கிறதுக்கு இது ஈஸி தான். இதுவும் நான் ரெசிபி வீடியோ பின்னாடி போஸ்ட் போடுறேன். இது எங்கள் அத்தை செய்கிறாங்க. அவங்க கையில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த செய்கிறதெல்லாம் வந்து எல்லோரும் சேர்ந்து செய்வோம். நான் இங்கே வந்ததுக்கப்புறம் நானும் இந்த குஜராத்தில் இருக்க எல்லா டிஷ்ஷும் வந்து செஞ்சு பழகிட்டேன். அப்பப்போ நான் செய்யும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன். பார்க்குறக்கே அழகாக இருக்குல்ல. இந்த மிளகாலாம் காரமாக இருக்காது, அந்த பஜ்ஜி மிளகான்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான். இது வந்து இந்த குளிர்காலத்தில் அதிகமாக வரும். இது கொஞ்சம் கூட காரமாகவே இருக்காது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே இருக்க அந்த இதெல்லாம் எடுத்துடணும், விதையெல்லாம் எடுத்துட்டு அதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி செய்வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு நாள் எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். சைட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த குழம்புன்னு சொன்னேன்ல, அதுவும் கொதிச்சிட்ருக்கு.
இதுதான் வந்து எங்கள் பின்னாடி வீடு, அத்தை வீடு. இது வந்து ஊறுகாய் மாதிரி, அந்த இஞ்சி மாதிரியே வெள்ளை கலரில் ஒன்று இருக்கும் தெரியுங்களா, அது இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்னேன்ல அந்த தவா சாப்படி, அதை அந்த இதை வந்து நல்லா உதிர்த்தி விட்டுக்கணும். இந்த மாதிரி கையிலேயே உதிர்த்தி விட்டிங்கன்னா போதும். இப்போது இந்த தவா சாப்படியில் இந்த குழம்ப ஊற்றிக்கணும். இந்த குழம்பு வந்து நல்லா அந்த சாப்படி நனையிற அளவுக்கு ஊற்றிக்கணும். 2-3 கரண்டி ஊற்றி வச்சுக்கணும். இப்போ நாங்கள் வந்து சமைச்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து எங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் கொடுக்குறோம். எப்போவுமே நாங்கள் குழந்தைங்களுக்கு தான் முதல்ல செஞ்சோன்னே கொடுப்போம். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூடயே வெங்காயம் வச்சு கொடுக்கணும். இந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. அதாவது வேலைக்கு போயிட்டு வரவங்க, எங்கள் மாமனார், அது போக கொஞ்சம் பெரிய பொண்ணுங்க பசங்களாம் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. அவங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்கெல்லாம் வெளியே போய் விளையாடுறதுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க போனதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் மற்றதெல்லாம் விளக்கழுவுறக்கெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள்லாம் லேடிஸ்லாம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். எங்கள் வீட்டில் உள்ள பெண்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ரவுண்டாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். நானும் இதே மாதிரி எனக்கு 2 சாப்பாடு எடுத்து உதிர்த்து வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருந்தால் தான் பிடிக்கும். இதில் வந்து நல்லா நானும் நனையிற மாதிரி ஊற்றிக்கிறேன். ஊற்றி கொஞ்சம் ஊறினதுக்கப்புறம் இதில் இந்த மிளகாய் செஞ்சேன்னு சொன்னேன், ஸ்டஃப்டு மிளகாய், அது வச்சு நல்லா சாப்பிடுவோம். சுவையான தவா சாப்பாடு ரெடி. கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.